தமிழ்நாட்டினுடைய முதலமைச்சராக பொறுப்பேற்று கழகத்தினுடைய தலைவராக பொறுப்பேற்றதிலிருந்து கழகம் தேர்தலை தேர்தலை நாம் கண்ட தேர்தலில் எல்லாம் வெற்றி வாகையை சூடிய ஒரு மாமன்னனாக தமிழகத்தினுடைய முதல்வர் அவர்கள் திகழ்ந்து கொண்டிருக்கின்றார். எதிரியை எதிர்த்து நிற்கின்ற அணி கூட நிற்கலாமா வேணாமா என்று யோசிக்கின்ற அளவிற்கு தமிழ்நாட்டில் எண்ணற்ற திட்டங்களை நிறைவேற்றி மற்ற மாநில முதல்வர்களுக்கு முன்னோடி மாநிலமாக இன்றைக்கு முன்மாதிரியான முதல்வராக திகழ்ந்து கொண்டிருக்கின்றார் நம்முடைய திராவிட மாடல் ஆட்சியை நடத்தி கொண்டிருக்கின்ற தமிழக முதல்வர் தளபதி அவர்கள். ஒரு துறைக்கு ஒரு துறை போட்டி போடுகின்ற வகையில் அது கல்வியாக இருந்தாலும் விளையாட்டாக இருந்தாலும் மருத்துவமாக இருந்தாலும் மூன்று துறைகளையும் இன்றைக்கு முக்கிய வாய்ந்த துறையாக இன்றைக்கு ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற துறையாக இளைஞர்கள் மத்தியில் விளையாட்டை ஊக்கப்படுத்திட வேண்டும் என்று இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறையினுடைய அமைச்சர் வருங்காலத்தில் எதிர்காலமாக நாமெல்லாம் திகழ்ந்து கொண்டிருக்கின்ற போராட்டலும் போற்றுதலுக்குரிய உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் பொறுப்பேற்றதிலிருந்து இன்றைக்கு உலகமே நம் தமிழகத்தை உற்று விளையாட்டுத்துறையின் மூலமாக பார்த்துக் கொண்டிருக்கின்றது. ஆகவே விளையாட்டுத்துறையில் இன்றைக்கு கூட 2 நாள் கார் பந்தயம், அதற்கு நாய் குறுக்க போச்சுன்னா அதற்கு ஒரு விமர்சனம், ஒரு கழகத்தினுடைய எதிர்கட்சியினுடைய ஒரு முக்கிய நிர்வாகியாக இருக்கிற முன்னாள் அமைச்சர் அதற்கு ஒரு விமர்சனம். இப்படி அவர்களால் சகித்துக் கொள்ள முடியவில்லை, அவர்களால் இந்த அரசு கொண்டு வருகின்ற திட்டங்களை ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. எப்படி அனைத்து தரப்பு மக்களும் ஏற்றுக்கொள்கின்ற வகையில் ஒரு அரசை எப்படி நடத்துகின்றார்கள், எப்படி இதை நிர்வகிக்கின்றார்கள் என்று அவர்களுக்கு ஒரு ஆதங்கம். அந்த ஆதங்கத்திற்கு நாயை பயன்படுத்துகின்றார்கள். ஆகவே அவர்கள் எதிரிகள், எதிர்த்து நம்மளை அரசியல் பண்பவர்கள் என்ன செய்கிறார்கள் என்று யோசிப்பதை விட நம் தமிழக முதல்வர் தளபதி அவர்கள் திராவிட மாடல் ஆட்சியின் கீழ் என்னெல்லாம் பணிகள் நடைபெறுகிறது என்பதை நாம் கழகத்தினுடைய நிர்வாகிகளாக, அடலையர்களாக, மாத முகவர்களாக, செயல் வீரர்களாக, வீராங்கனைகளாக பொறுப்பேற்றிருக்கின்ற நீங்கள் எப்படி தமிழக முதல்வர் முன்கூட்டியே அந்த தேர்தல் களத்தை நாலு தலைவர் தளபதி அவர்கள் 40 தொகுதியும் தமிழகத்தில் வெற்றியை பெறுவோம் என்று முன்கூட்டியே அதற்காக தேர்தல் பணிகளை எல்லாம் செய்ததனால் 40 நமதே, நாடும் நமதே என்கின்ற உத்தரவாதத்தின் அடிப்படையில் 40ஐ நாம் பெற்றிருக்கின்றோம். அதனால்தான் தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு தமிழக முதலமைச்சராக பொறுப்பேற்றிருந்தாலும் கூட மக்கள் பணி மட்டுமே, அரசு பணி மட்டுமே இல்லாமல் கழகத்தினுடைய நிர்வாகிகளையும் கழக வளர்ச்சிக்காக பாடுபட வேண்டும், அதையும் நாம் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்பதுதான் வருகின்ற தேர்தல் 26 முன்கூட்டியே இப்பொழுது தேர்தல் எதுவும் இல்லை, வாக்காளர்களை சந்திக்கின்ற வேலை எதுவுமே இல்லை என்று இருந்தாலும் கூட இன்றைக்கு மக்களை சந்திக்க வேண்டும். இரண்டு காரியங்கள், ஒன்று கழக வளர்ச்சி, ஒன்று வாக்காளர்களை சந்தித்து வாக்குகள் அவர்களுடைய பெயர்கள் சரியான முறையில் இருக்கின்றதா, இறந்தவர்களுடைய பெயர்கள் எல்லாம் நீக்கப்பட்டிருக்கின்றதா, டபுள் என்று இரட்டை பதிவுகள் எல்லாம் நீக்கப்படுகிறதா, அவர்கள் விலாசங்கள் மாற்றப்படுகின்ற இடங்கள் எல்லாம் கண்டறியப்படுகிறதா என்பதையெல்லாம் நாம் களத்தில் ஆய்வு செய்து கொண்டு இருந்தாலும் மீண்டும் இப்பொழுது இருக்கின்ற நிலையை ஆய்வு செய்ய வேண்டும் என்று தமிழ்நாடு முழுவதும் இருக்கின்ற ஊராட்சிகள், பேரூராட்சிகள், நகராட்சிகள், மாநகராட்சி பகுதிகள் எல்லாம் இது போன்ற செயல் வீரர்கள் கூட்டத்தின் மூலமாக கூட்டி கழக நிர்வாகிகளை ஒரு பக்கம் கழக பணி, இன்னொரு பக்கம் மக்கள் பிரதிநிதியாக பெரும்பான்மையாளர்கள் ஊராட்சி மன்ற தலைவராக, ஊராட்சி வார்டு உறுப்பினராக, நகராட்சி தலைவராக, நகராட்சி உறுப்பினர்களாக, மாமன்ற உறுப்பினர்களாக, மாமன்றத்தினுடைய மண்டல குழு தலைவராக, மேயராக பொறுப்பேற்றிருக்கின்றவர்கள் எல்லாம் என்னை போன்ற சட்டமன்ற உறுப்பினர்கள், பாராளுமன்ற உறுப்பினர்கள், அமைச்சர் பெருமக்களை எல்லாம் வைத்து மக்களுடைய கோரிக்கைகள் தமிழக அரசு 3 ஆண்டுகளில் மிகப்பெரிய ஒரு சகாப்தத்தை படைத்துக் கொண்டிருக்கிறது. அது மக்கள் மத்தியில் சென்றடைகிறதா? மக்களுக்கு இந்த பணிகள் எல்லாம் சென்று அவர்கள் அதை மனநிறைவோடு இருக்கிறார்களா என்பதை நீங்கள் தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக தான் நம்முடைய வீரர்களை கூட்டு, நம்முடைய செயல் வீரர்களை அழைத்து அவர்கள் மூலமாக குறைகள் இருந்தால் அந்த குறைகளையும் நிவர்த்தி செய்கின்ற வகையில் தான் உங்களை எல்லாம் இன்றைக்கு இந்த நிகழ்வில் சந்திக்கின்ற வாய்ப்பினை உங்களுடைய வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் ஆர்வம் அவர்கள் ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்றார். இதற்கெல்லாம் காரணம் நம்முடைய தமிழ்நாட்டினுடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் அன்போடு நம்மை எல்லாம் வழிநடத்தி செல்லுகின்றார், அன்போடு அரவணைத்து செல்லுகின்றார், பாசத்தோடு நம்மளை பணி செய்வதற்கு உத்தரவிடுகின்றார். அதற்காகத்தான் நம்முடைய தொகுதிக்கு மாவட்டத்தினுடைய பொருளாளர், நம்முடைய மாமன்ற உறுப்பினர் ஒரு பார்வையாளராக சோழிங்கநல்லூர் தொகுதிக்கு இன்றைக்கு அனுப்பி வைத்து அந்த பணிகளை எல்லாம் மேற்பார்வையிடுவதற்கு இன்றைக்கு பணித்திருக்கிறார் என்று சொன்னால் கழக நிர்வாகி மீது நம்பிக்கை வைத்து இன்றைக்கு சட்டமன்ற தேர்தலாக இருந்தாலும், உள்ளாட்சி தேர்தலாகவும், பாராளுமன்ற தேர்தலாகவும் சோழிங்கநல்லூர் தொகுதி அதிகமான வாக்குகளை நாம் பெற்றிருந்தாலும் கூட இன்னமும் அதிகம் பெற வேண்டும் என்ற ஒரு தொலைநோக்கு சிந்தனையோடு நம்முடைய மாவட்ட கழக செயலாளர் நமக்கு உத்தரவிட்டிருக்கின்றார். அந்த பணியைத்தான் நாம் சிறப்போடு செய்து கொண்டிருக்கின்றோம். மருத்துவத்துறையில் ஒரு சாதனையை படைக்கின்ற ஒரு அமைச்சராக இருந்து கொண்டிருக்கின்றார். ஆகவேதான் இந்த நிலையெல்லாம் நாம் எப்பொழுதும் சிறப்போடு செய்து கொண்டிருக்கின்றோம். தமிழக முதல்வர் அவர்கள் இன்றைக்கு எண்ணற்ற திட்டங்களை ஒரு எப்படிதான் அவருக்கு ஐடியா வருது, எப்படிதான் யோசிக்கிறார், எப்படிதான் இந்த திட்டங்களை எல்லாம் நடைமுறைப்படுத்துகிறார் என்பது நமக்கே ஒரு ஆச்சரியத்துக்குள்ளாகின்ற ஒரு நிலை இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ்நாடு முன்னாள் முதலமைச்சர், நம்முடைய மறைந்த முன்னாள் முதல்வர் தலைவர் கலைஞர் அவர்கள் தான் இந்த ஊராட்சியை, பேரூராட்சியை, நகராட்சியெல்லாம் மாநகராட்சியோடு இணைக்கப்பட்டு, அடிப்படை கட்டமைப்புகளான சாலை வசதிகள், மழைநீர் கால்வாய்கள், மின் விளக்குகள், குப்பையில்லாத நகரமாக பாதாள சாக்கடை போன்ற எண்ணற்ற திட்டங்களை, பூங்காக்கள், உடற்பயிற்சிகள், விளையாட்டுத் துறைகள் போன்றவையெல்லாம் உருவாக்கிட வேண்டும் என்று தொலைநோக்கு சிந்தனையோடு தமிழக முதல்வர், முன்னாள் முதல்வர் கலைஞர் அவர்கள் உருவாக்கினார். 2011 10 ஆண்டு காலம் அதிமுக ஆட்சி எந்த விதமான பணிகளும் நடைபெறாமல் தொய்வில் விட்டுவிட்டு சென்றவர்கள் தான் அதிமுகவினர். ஆனால் இன்றைக்கு தமிழக முதல்வர் 3 ஆண்டில் சாதனை மேல் சாதனையாக இன்றைக்கு படைத்துக் கொண்டிருக்கின்றார். இந்த பள்ளிக்கரணை பகுதியில் மழைநீர் கால்வாயாக இருக்கட்டும், இந்த பாதாள சாக்கடை திட்ட பணிகள் எல்லாம் நடைபெறவில்லை, அதிலெல்லாம் தொய்வாக இருக்கிறது, இணைப்புகள் நீண்ட நீண்ட நாட்களாக ஆகியும் இன்னும் அந்த பணிகள் நடைபெறவில்லை என்றெல்லாம் நம்முடைய கழக நிர்வாகிகளும் பொதுமக்களுடைய ஏக்கமாக இருப்பதையெல்லாம் இன்றைக்கு ஆய்வு செய்து உடனுக்குடன் அந்த பள்ளிக்கரணை பகுதியில் பாதாள சாக்கடை திட்டத்தை மிக விரைவில் அந்த பணியெல்லாம் மக்களுக்கு நீங்கள் நினைப்பதை நடத்துகின்ற வகையில் அதற்காக ஆய்வுக் கூட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. அந்த பணியும் மிக விரைவில் உங்களுக்கு துவங்கப்படும் என்ற ஒரு நற்செய்தியாகவும் இந்த பகுதியில் குடிநீர் இணைப்புகள் வழங்கப்பட்டுக் கொண்டிருக்கிறது. உள்ளாட்சி பிரதிநிதியாக அதிமுகவை சார்ந்தவர் இந்த பகுதியில் நீங்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு, இந்த மக்கள் தேர்ந்தெடுத்த வட்டத்தில் இருக்கிற மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்டு இருந்தாலும் இன்றைக்கு நமக்குள் ஒற்றுமை இல்லாமல், ஒருவருக்கொருவர் விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மை இல்லாமல், ஒருவருக்கொருவர் சகித்துக் கொள்கின்ற ஒரு நிலை இல்லாமல், நம்மை நமக்குள்ளே நம்மை காலை வாரி நமக்குள்ளே தாழ்வோடு பேசிக்கொண்டு இருப்பதனால் இந்த ஏமாற்றங்கள் எல்லாம் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இதற்கெல்லாம் ஒரு முடிவு கட்ட வேண்டும் என்பதனால் தான் நம்முடைய கழக நிர்வாகிகள், அதிகப்படியான நிர்வாகிகள் இருக்கின்ற வட்டம் என்று சொன்னால் இந்த 190 பள்ளிக்கரணை வட்டம் தான் நிர்வாகிகள், அதான் செயல் வீரர்கள் கூட்டம். நீங்க பார்த்தீங்கன்னா எல்லா ஆண்கள் கழக நிர்வாகிகள் இன்றைக்கு அனைவருக்கும் அறுசுவை உணவு தயாரிக்கப்பட்டிருக்கிறது. கழக நிர்வாகிகளை திருப்திப்படுத்த வேண்டும், கழக நிர்வாகிகளோடு அன்போடு நாம் உறவாட வேண்டும் என்ற தொலைநோக்கு சிந்தனையோடு நம்முடைய வட்டக்கழக செயலாளர் ஏற்பாடு செய்திருப்பது நான் உங்களின் சார்பாக அவருக்கு நான் வாழ்த்தையும் நன்றியையும் சொல்லிக்கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதையெல்லாம் சொல்லுவதற்கு காரணம், எந்த விதத்திலையும் நீங்கள் உள்ளாட்சி அமைப்பு இல்லை என்று வருத்தப்படவில்லை, வருத்தப்பட வேண்டாம். சட்டமன்ற உறுப்பினர், மண்டல குழு தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர், நம்முடைய மருத்துவ மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர், தமிழகத்தினுடைய விளையாட்டுத்துறை அமைச்சர், தமிழக முதல்வர் அனைவரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஒட்டுமொத்த கழகம் இன்றைக்கு பொறுப்பில் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே தவறு நடந்தது நடந்ததாக இருக்கட்டும், உங்களுக்கு எந்த விதமான சிறிய பிரச்சனைகளாக இருந்தாலும் அந்த பிரச்சனைகளை நம்முடைய வட்டக்கழக செயலாளர்களோ இல்லை என்னிடமோ தொடர்பு கொண்டு நீங்கள் உடனடியாக தொடர்பு கொண்டால் அந்த பணிகளை 100க்கு 100% முடித்து தருவதில் நாங்கள் முனைப்போடு செயல்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். அதை இன்னமும் குறைவு இருந்தால், தொய்வு இருந்தால் அதையும் செய்து முடிப்போம். எந்த விதமான குறையும் இல்லாத ஒரு வட்டமாக இதை மாற்றி காட்டுவோம். அதனால் தான் இன்றைக்கு என் பட்டாக்கள் 2006 2017 விடுபட்டு போன பட்டாக்கள், கொடுத்த பட்டாக்களை கணக்கில் ஏற்றக்கூட தகுதி இல்லாத ஒரு ஆட்சியை 10 ஆண்டு காலம் நடத்தியது அதிமுக ஆட்சி. நீங்கள் அதை ஏற்றுக்கணும். இன்றைக்கு தமிழக முதல்வர் அதற்காக ஒரு குழுவை அமைத்தார். சென்னையை ஒட்டி இருக்கின்ற பகுதி, சென்னைக்குள் இருக்கிற பகுதி, பெல்ட் ஏரியா என்ற பட்டாக்கள் வழங்க முடியாததை இன்றைக்கு தகர்த்தெறிந்து இந்த குழுவின் மூலமாக இன்றைக்கு நீண்ட நாட்கள் மக்களுடைய இயக்கம் அந்த பட்டாக்களை எல்லாம் கிராம கணக்கில் ஏற்றப்பட்டு கணினி பட்டாவாக மாற்றப்பட்டு ராய்த்துவாரி பட்டாவாக இன்றைக்கு பட்டாவுக்கு ஈடாக அதை தரத்தை உயர்த்தி பெருமைக்குரியவர் தமிழகத்தினுடைய முதல்வர் தளபதி அவர்கள். நாம் இதெல்லாம் தான் எடுத்து செல்லணும். இதைத்தான் இந்த பாக முகவர்களாகிய நீங்கள் இதை நீங்கள் எடுத்துச் செல்ல வேண்டும். இன்றைக்கு சட்டமன்றத்தில் அதிகமான ஓட்டு, பாராளுமன்றத்தில் அதிகமான ஓட்டு, தொடர்ந்து வெற்றி வாய்ப்பை பெற்றுக் கொண்டிருக்கின்ற வட்டம் உள்ளாட்சியில் நாம் சரியான முறையில் கையாளாததனால், ஆகவே இவ்வளவு தூரம் நீங்கள் பாராளுமன்றம் சட்டமன்றத்தெல்லாம் அதிகமான வாக்குகளை பெற்று தந்தீர்கள். இங்கு எதிரே அமர்ந்திருக்கின்ற மேடையில் வெற்றிருக்கின்ற ஒட்டுமொத்த கழக நிர்வாகிகள், அடலையர்கள், இங்கு இருக்கின்ற கழகத்தின் மேல் பற்றாளர்கள், உங்களால் மட்டும்தான் இந்த அதிகமான வாக்குகளை பெற்றுக் கொடுக்கிற சாத்தியம் உங்களால் மட்டும்தான் அது நடைபெறும். ஆகவே இந்த மேடையை பயன்படுத்தி உங்களுக்கெல்லாம் நான் ஒரு வீர வணக்கமாக ஒரு நன்றியை நான் தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கின்றேன். இதெல்லாம் சொல்வதற்கு காரணம், வருகின்ற தேர்தலில் தமிழக முதல்வர் அவர்கள் 200 தொகுதிகளை வெற்றி பெற்றே ஆக வேண்டும் என்ற இலக்கு நிர்ணயித்திருக்கின்றார். அந்த இலக்கை இப்பொழுதிருந்தே நாம் அதை சரி செய்து அதன் மூலமாக கழக நிர்வாகிகளை அரவணைத்து ஒன்றிணைத்து கழக பணியினை ஆற்றிட வேண்டும். தமிழக முதல்வர் 3 ஆண்டில் சாதனைகள் ஏதாவது தொய்வு இருக்கின்றதா? குறிப்பாக மகளிர் உரிமை தொகை, இன்றைக்கு கலைஞர் பெயரால் உருவாக்கப்பட்ட உரிமை தொகையில் ஏதாவது குறைபாடுகள் இருக்கின்றதா? 100க்கு 90% நம்ம வழங்கியிருக்கிறோம் பெண்களுக்கு. அதிலும் 1-2% குறைப்பு இருந்தால் நம்மை நாமே பெண்கள் தாய்மார்கள் பரிசோதித்துக் கொள்ள வேண்டும். அவர்களுக்கு 4 சக்கர வாகனம் இல்லை, அவர்களுடைய வங்கி பெயரில் ஏதாவது பணம் பரிமாற்றங்கள் நடைபெற்று, இல்லை என்று சொன்னால் ஒரு இடம் விற்று அதனுடைய பணங்கள் ஏதாவது அந்த வங்கியில் போடப்பட்டு நகை இது போன்ற ஏதாவது பரிமாற்றங்கள் இருந்திருந்தால் மட்டும்தான் அந்த ஆதாரத்தில் இணைக்கப்படுவதனால் எல்லாம் அந்த ஆதாரத்திற்குள்ள இருப்பதனால் அதை நாம் கம்ப்யூட்டர் மயமாக்கப்பட்ட இன்றைக்கு தகவல் தொழில்நுட்பத்தில் வளர்ந்திருக்கின்ற நாடாக தமிழ்நாடு இருந்து கொண்டிருக்கிறது, இந்தியாவும் இருந்து கொண்டிருக்கிறது. ஆகவே அதன் மூலமாக கண்டறியப்படுகிறது. அது இல்லாமல் யாராவது உண்மையாகவே பாதிக்கப்பட்டிருந்தால் அவர்களையும் தமிழக முதல்வர் அவர்கள் நிச்சயம் உரிமை தொகை வழங்கப்படும் என்று உத்தரவாதம் அளித்திருக்கிறார். அவர்களையும் நீங்கள் அதை கண்டறிந்து இதையெல்லாம் நீங்க வாக்காளர்களை சந்திக்கும் போது இதையெல்லாம் கேட்டு பெறணும். முதியோர் உதவித்தொகை சொன்னாரு. முதியோர் உதவித்தொகையெல்லாம் இப்போ ஆன்லைனு எல்லாம் யாரெல்லாம் தகுதி வாய்ந்தவர்களோ அவர்களையெல்லாம் இன்றைக்கு தம்முடைய தாலுகா அலுவலகத்தில் அவர்களையெல்லாம் முறைப்படுத்தி அவர்களெல்லாம் சீனியாரிட்டி பிரகாரம் பணம் வர வர அவர்களுக்கெல்லாம் வந்து கொண்டிருக்கிறது. அது போன்று யாராவது இருந்தாலும் அவர்களையும் நீங்கள் கண்டறிந்து நம்முடைய தமிழக முதல்வருடைய ஆட்சியில் அனைவருக்கும் ஒவ்வொரு திட்டங்கள் ஒவ்வொரு குடும்பத்திற்கும்.
சென்றடைகின்ற வகையில் இருந்து கொண்டிருக்கிறது. அதனால்தான் இன்றைக்கு தமிழ்நாடு இளைஞர்கள் அனைவரும் கல்வியால், அறிவால், ஆற்றலால், தனித்திறமையால் முன்னேற்ற நான் முதல்வன் என்கின்ற ஒரு உன்னதமான திட்டத்தை தமிழக முதல்வர் இன்றைக்கு நடைமுறைப்படுத்தியிருக்கின்ற உயர்கல்விக்கான வழிகாட்டுதல்களை வழங்கும் கல்லூரி கனவு திட்டம், அதே போல் புதுமை பெண் என்ற திட்டத்தை போன்று மாணவர்களும் மாதந்தோறும் உதவி பெறுகின்ற வகையில் தமிழ் புதல்வன் என்ற ஒரு உன்னதமான திட்டம், தமிழ்நாடு மாணவர்கள் உயர்கல்வி பயின்று வாழ்வில் சிறக்க வேண்டும் என்பது நமது முதல்வருடைய கடமை, நம்முடைய எண்ணமாகவும், மாணவர்கள் அனைவரும் தங்கள் கல்வி தகுதிக்கேற்ற நல்ல வேலை வாய்ப்புகளை பெற்று வறுமையில்லாத சமத்துவம் வாய்ந்த ஒரு அரிய சமுதாயத்தை உருவாக்க வேண்டும் என்றுதான் திராவிட மாடல் ஆட்சி நடத்துகின்றார். ஒன்றிய அரசு தரவுகள் படியான வெளியான ஒரு புள்ளி விவரங்கள் 73 ஆண்டுகள் மட்டும் 77,79,000 புதிய வேலை வாய்ப்புகளை நமது முதல்வரால் உருவாக்கப்பட்டுள்ளது என்பது இளைஞர்கள் மத்தியில் மிகப்பெரிய வரவேற்பை பெற்றிருக்கிறது. அது மட்டுமல்ல, அரசு தேர்வு வாரியத்தின் மூலமாக மருத்துவ பணியாளர்கள், ஆசிரியர்கள் தேர்வு பணியாளர்கள் மட்டும் 32,774 நபர்களுக்கு பல்வேறு அரசு துறைகளிலும் அது ஒரு 32,709 இளைஞர்களுக்கும் மொத்தம் 65,483 அரசு வேலை வாய்ப்பை படித்த இளைஞர்களுக்கு உருவாக்கி தந்திருக்கின்ற தமிழக முதல்வர் திராவிட மாடல் ஆட்சி என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. இது மட்டும் இல்ல, 2026ஆம் ஆண்டு ஜனவரி மாதத்திற்குள்ள 75,000த்திற்கு மேற்பட்ட இளைஞர்களுக்கு அரசு வேலை வாய்ப்பை நேர்மையாக, நியாயமாக, வெளிப்படைத்தன்மையோடு உருவாக்கி தரப்படும் என்ற உத்தரவாதத்தை நம்முடைய தமிழக முதல்வர் அளித்திருக்கின்றார். அது மட்டுமல்ல, மருத்துவத்துறை பல சாதனைகளை செய்து வருகிறார். மக்களை தேடி மருத்துவம், இன்னுயிர் காக்கும் 48 இது போன்ற திட்டங்கள் மெருகேற்றுகின்ற வகையில் இருந்தாலும் 1000 மருந்தகங்கள் தமிழக முதல்வர் முதல்வர் மருந்தகம் என்ற பெயரால் 1000 மருந்தகங்கள் தமிழ்நாடு முழுவதும் இன்றைக்கு குறைந்த விலையில் ஏழை எளிய மக்கள் பயன்பெறுகின்ற வகையில் அந்த மருத்துவ சாதனை இன்னொரு மைல்கல்லாக இன்றைக்கு மருத்துவ சாதனை புரிந்து கொண்டிருக்கின்ற மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சருக்கும் முதலமைச்சருக்கும் இந்த நேரத்தில் நான் உங்களின் சார்பாக, என் சார்பாக நன்றி சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன். ஆகவே எண்ணற்ற பணிகளை நாம் செய்து கொண்டிருக்கின்றோம். வருகின்ற 17ஆம் தேதி உங்களுக்கெல்லாம் தெரியும், திராவிட முன்னேற்ற கழகம் உருவாக்கப்பட்டு 75 ஆண்டு காலம் ஒரு கட்சி நடைபெறுதுன்னா அது ஒரு சகாப்தம், அது ஒரு ஆட்சியில் இருக்குதுன்னா அது இன்னொரு சகாப்தம். இன்றைக்கு பவள விழா கொண்டாடுகிறதுன்னு சொன்னால் அது இன்னொரு சகாப்தம். அந்த சகாப்தத்தை சென்னை தெற்கு மாவட்டத்திற்கு உள்ளடங்கிய சைதாப்பேட்டை YMC திடலில் நடைபெறுவது என்பது இன்னொரு மெருகேற்றுகின்ற வகையில் நம்முடைய மாவட்ட கழக செயலாளருக்கும் மாவட்டத்திற்கும் நாம் அதற்குள் இருக்கின்றோம் என்ற பெருமைக்குரியவர்களாக நின்று கொண்டிருக்கின்றோம். அதனால்தான் அந்த மாவட்ட கழக செயலாளர் மாவட்ட நிர்வாகிகள் அழைத்து இது போன்ற கூட்டங்களின் மூலமாக நீங்கள் செயல் வீரர்களை அழைத்து பகுதி வாரியாகவும் வட்டம் வாரியாகவும் இந்த கூட்டங்கள் நடைபெற வேண்டும். அதனால்தான் பகுதி 12ஆம் தேதி காலை 10 மணி ஜிபி ஜனராஜன் திருமண மண்டபத்தில் அந்த பகுதி செயல் வீரர்கள் கூட்டத்தில் நம்முடைய மாவட்ட கழகத்தினுடைய செயலாளர் கலந்து கொண்டு சிறப்புரை ஆற்ற உள்ளார். அந்த கூட்டத்திற்கு நீங்கள் எல்லாம் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று இந்த கூட்டத்தின் வாயிலாக உங்களுக்கு நான் அழைப்பாக இதை நான் விடுக்கின்றேன். நேரடியாக உங்களுக்கு அழைப்பு வரும், இருந்தாலும் கூட அதையும் சிறப்பிக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். இந்த 17 அன்னைக்கு எல்லாரும் கலந்துக்கணும். அந்த 75வது பவள விழாவில் நாமும் கலந்து கொண்டோம், நாமும் பெருமைக்குரியவர்களாக இருக்க வேண்டும் என்பதற்காக அந்த 17இல் நீங்கள் அனைவரும் கலந்து கொண்டு இறுதி வரை இருக்கணும். அதுதான் முக்கியம். போனோம், போட்டோ போட்டோ ஒரு வீடியோ போட்டோம், சரி கிளம்பலாம் மச்சான்னு கலந்துக்கூடாது. ஆனா இறுதி வரை இருந்து தமிழக முதல்வருடைய உரையை நீ கேட்கணும். என்ன மாதிரி உரைகளை பேசுகின்றார் என்பதை நாம் உள்வாங்கணும். தமிழ்நாட்டில் என்ன மாதிரி திட்டங்கள் செய்தித்தாள் மூலமாகவும் நம்முடைய இன்றைக்கு இருக்கிற சமூக வலைதளங்கள் மூலமாகவும் நாம் தெரிந்து கொண்டு பேசுகின்ற பொழுதெல்லாம் இது போன்ற புதிய திட்டங்களை அறிவித்துக் கொண்டிருக்கின்றார் என்று நாம் மற்றவர்களுக்கு பேசுகின்ற வாய்ப்பினை நமக்குள் ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்று நான் இந்த நேரத்தில் உங்களை அன்போடு கேட்டுக்கொண்டு, நாமெல்லாம் விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மை நிச்சயம் அரசியல் மட்டும் இல்லை, பொது வாழ்க்கை மட்டுமல்ல, நாம் குடும்பத்தில் நண்பர்களாக பழகுகின்ற ஒரு இடத்திலும் நாம் ஒருவருக்கொருவர் மனமாட்சியம் இல்லாமல் விட்டுக் கொடுக்கின்ற மனப்பான்மையும், ஒருவருக்கொருவர் பொறாமைகள் இல்லாமல் நாம் ஒருவருக்கொருவரும் தன்னால் முடியும் என்ற தன்னம்பிக்கையை நமக்குள் ஏற்றுக்கொண்டு நாம் செயலாற்றிட வேண்டும் என்கின்ற நிலையில் நாம் எல்லாம் இன்றைக்கு உங்கள் முன்னால் இந்த திராவிட முன்னேற்ற கழகத்தின் மூலமாக அடையாளம் காட்டப்பட்டு நாங்களெல்லாம் உங்களோடு சேர்ந்து இன்றைக்கு பணியாற்றி வருவதில் நாங்கெல்லாம் பெருமைப்படுகின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் உறுப்பினராக இருப்பதே பெருமைக்குரியதாக இருக்கின்றது. இன்றைக்கு இங்க இருக்கின்ற நம்ம சமீரா இருக்கட்டும், கோகுலா இருக்கட்டும், அவங்களாம் ஒரு உறுப்பினராக ஒரு சங்கம் நிர்வாகத்தை இல்லை என்று சொன்னாலும் கூட அது உறுப்பினராக இருப்பதே பெருமைக்குரியதாக இருக்கின்றது. ஆகவேதான் மேடையில் உட்கார்ந்து திருமலையா இருக்கட்டும், செல்வகுமாரா இருக்கட்டும், இங்க இருக்கின்ற அனைவருமே கழகத்தின் மீது பற்றாளர்களாகவும் கழகத்தின் மீது வைத்திருக்கின்ற நம்பிக்கையை மற்றவர்கள் விதைக்கின்ற ஒரு மிகப்பெரிய ஆளுமைகளாக இருந்து கொண்டிருக்கின்றீர்கள். இங்க வருகை தந்தவர்கள் ஒவ்வொருவரும் 200 ஓட்டுக்கு சொந்தக்காரர்கள். நீங்கள் 200 ஓட்டு, 300 ஓட்டு, 500 ஓட்டு, 1000 ஓட்டு என்ற ஒவ்வொருவரும் நீங்கள் பொறுப்பாளர்களாக உங்களை நீங்கள் தயார்படுத்திக் கொண்டு உங்களுடைய பணியை சிறக்கிட வேண்டும். அடுத்த சட்டமன்ற தேர்தலில் தமிழக முதல்வருக்கு நாம் பெருமை சேர்க்கின்ற வகையில் இந்த வட்டத்தில் அதிகமான தொகுதியில் அதிகமான ஓட்டு பெற்ற வட்டமாகவும் அது பகுதி கழகத்திற்கும் மாவட்ட கழக செயலாளர் மூலமாக தலைமைக்கு தெரியப்படுத்துகின்ற வகையில் உங்களுடைய உழைப்பு இருக்க வேண்டும். அதை இன்றையிலிருந்தே நீங்கள் ஆரம்பித்து அந்த பணி சிறக்க உங்களை எல்லாம் நான் நன்றியோடு வாழ்த்த கடமைப்பட்டிருக்கின்ற இந்த நிகழ்வை ஏற்பாடு செய்து நடத்தி கொண்டிருக்கின்ற வட்டக்கழகத்தினுடைய ஆற்றல் மிகு செயலாளர் ஆரும் என்கின்ற அரசு அவருக்கும் இந்த நேரத்தில் உங்களின் சார்பாகவும் உங்களுக்கு நீங்களெல்லாம் அவருக்கு உறுதுணையாக இருந்து ஒற்றுமையோடு இந்த பள்ளிக்கரணை வட்டம் திராவிட முன்னேற்ற கழகத்தின் கோட்டையாக திகழ்வதற்கு நீங்கள் எல்லாம் இன்றைக்கு ஒன்று கூடி மேலும் நீங்கள் மெருகேற்றுகிற உங்கள் பணி சிறக்க உங்களையும் அவரோடு சேர்ந்து நானும் உங்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் கூறி மீண்டும் மீண்டும் சில நல்ல ஒரு பணிகளை செய்ய வேண்டும் என்று நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.